வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்கள் ராஜம் முரளி. என் கேள்விக்கு என்ன பதில்ல இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் பார்க்க போகிறது அடர்த்தியான கூந்தல் வேணும்னு நிறைய வியூவர்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. அதுக்கான பதில், பூக்கள் அப்படின்றதுல நிறைய பூக்கள் நம்ம தலைமுடிக்கு நல்லது. அதில் மகிழம்பூ ஒரு கப், தவனம் ஒரு கப், செண்பகப்பூ ஒரு கப், மறிக்கொழுந்து ஒரு கப், ரோஜா ஒரு கப். இந்த மாதிரி இந்த பூக்கள் ஒரு ஒரு கப் எடுத்து அது எல்லாத்தையும் அரைச்சி விழுது மாதிரி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அரை கிலோவை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த விழுதை போட்டு தைலம் காய்ச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை ரெகுலராக தலைக்கு ஒரு 5 ட்ராப் தடவிக்கோங்க. வீக்லி ட்வைஸ் லிபரலாக எடுத்து ஜஸ்ட் லைக் ஒரு சிம்பிள் மாலிஷ் மாதிரி கொடுத்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இது எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னா, ஒவ்வொரு பூக்களுக்கும் மகிழும்பூ மகிழ்ச்சியை கொடுக்கும், தவனம் எலாஸ்டிசிட்டியை கொடுக்கும், செண்பகப்பூ நல்ல கருகருன்ற கூந்தலை கொடுக்கும், மறிக்கொழுந்து வாசனையை கொடுக்கும், ரோஜா சாஃப்ட்னஸை கொடுக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரி இஷ்யூ இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு தைலத்தை காய்ச்சி நீங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது, ஆஹா, dense hair with good fragrance அப்படின்ற ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நேயர்களே, இது ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் இன்றைக்கே ஆரம்பித்து டென்ஸ் ஹேரை நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு கிடைக்கும்படியாக இருக்கும். மீண்டும் உங்களை இதே மாதிரியான நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.